Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலிப் அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் முத்தலிப் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நயன்தாராவுடைய செய்தி வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வியூவர்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாயிருக்கு. அதுக்கான காரணம் வந்து dhanush ஒரு 10 கோடி ரூபாய் கேட்டாரு, nanumrowdythan அந்த படத்தில் நடித்த சில காட்சிகள் பயன்படுத்துறதுக்கு அப்படின்னு ஒரு பேச்சு. ஒரு சைடு வந்து நட்புக்காக அவங்க கொடுத்துருக்கலாம். அவர் வந்து தெரியும் அந்த படத்தில் நடத்தும் போது அவங்களுக்குள்ள நெருக்கமாக இருந்ததா ஒரு தகவலும் வெளியில வருது. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
அது அவங்களுடைய தனிப்பட்ட இது, நெருக்கமாக இருந்தது, அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பலை. என்ன விஷயம்னா, நீங்கள் nayanthara எதுக்காக கேட்டாங்க அந்த இது கிளிப்பிங்ஸ் எதுக்காக கேட்டாங்க?
அவங்களுடைய அந்த மேரேஜ் சம்மந்தமாக ஒரு டாக்குமெண்ட் ஆல்பம் ஒன்று
டாக்குமெண்ட்ரி. அந்த டாக்குமெண்ட்ரிக்கு எவ்வளோ வாங்குறாங்க?
கிட்டத்தட்ட நான் ஒரு 30 கோடி ரூபாய் வெளியில.
அப்போ அவங்க சேவை பண்ணுறதுக்காக ஒன்றும் அந்த டாக்குமெண்ட்ரி ஒரு தன்னுடைய கல்யாணத்தையே காசாக்குறது nayanthara வேலை.
ம் ம்
அப்போ காசாக்குற ஒருத்தர் இன்னொருத்தருடைய கிளிப்பிங்ஸை யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
சட்டப்பிரகாரம் பார்த்தா அந்த படத்துடைய தயாரிப்பாளர் dhanush.
ம்
ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று, ஷூட்டிங்கில் dhanush எடுத்த அவர் பதிவிட்ட அந்த காட்சியை பயன்படுத்துறதுக்கு 10 கோடி ரூபா கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு.
ம்
இன்னொன்று, சில காட்சிகளை கேட்டால் பதில் சொல்லாமல் இழுத்தடிக்கிறாரு அப்படின்னு.
ம்
இதில் நீங்கள் ஒரு தயாரிப்பாளராக, ஒரு பணம் போட்டு எடுத்தவராக பார்த்தீங்கன்னா dhanush சைடு தான் நியாயம். nayanthara சட்டப்பிரகாரம் nayanthara அந்த கிளிப்பிங்ஸை யூஸ் பண்ணிட்டாங்க, அதுக்கு dhanush வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக 10 கோடி ரூபா கேட்டு டெஃபர்மேஷன் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாரு. நம்ம ஆட்கள் உடனே என்ன பண்ணுறாங்க, ஏன்னா ஒரு 30 செகண்ட் கூட இருக்காது, அதுக்கு போய் 10 கோடி ரூபா கேட்கறது, அதாவது காசு கேட்ட மாதிரி.
3 நிமிஷம்
ஆக்சுவலாக டெஃபர்மேஷன் கேஸுன்றது அப்படி கிடையாது. சாதாரணமாக நீங்கள் ஒருத்தரை திட்டுறீங்க, நான் உங்களை திட்டிட்டே வச்சுக்கிங்க, நீங்கள் ஒரு வக்கீல் உங்கள்கிட்ட இருக்காருன்னீங்கன்னா நீங்கள் 2 கோடி ரூபா கேட்டேன்ட்டா நோட்டீஸ் அனுப்புறீங்கன்னா நான் உடனே 2 கோடி ரூபா தூக்கி கொடுக்க போகிறதில்ல.
நோட்டீஸ் அனுப்பலாம்.
அப்போ அதோடைய அர்த்தம் என்னென்னா, ஒரு அந்த நோட்டீஸுக்கு ஒரு வேல்யூ இருக்கணுன்றதுக்காக இது. அப்போ 10 கோடி கேட்டு டெஃபர்மேஷன் நோட்டீஸ் அப்படின்னா nayanthara என்ன பண்ணணும்?
ம்
சட்ட ரீதியாக அந்த நோட்டீஸுக்கு அவங்களுடைய வழக்கறிஞரை வச்சு பதில் சொல்லணும்.
பதில் சொல்லியிருக்கணும். அதான் நியாயமான விஷயம் நீங்க சொல்ற மாதிரி.
10 நீங்கள் கேட்ட அந்த 10 கோடி நாங்கள் வந்து இப்படி கிடையாது அப்படி கிடையாது, இல்லையா ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டு, இவங்க வக்கீலும் அவங்க வக்கீலும் பேசி என்னங்க இது அப்படின்னு பேசி பண்ண.
ம்
இல்லை அதையும் தாண்டி
ம்
dhanush கிட்டேயே nayanthara Vignesh Sivan அவர்கிட்ட வேலை செஞ்சவர் நேரடியாக பேசி முடிக்கலாம்.
ம்
இதுதான் வழிகள்.
அவங்க வந்து ஒரு எஜுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, nayanthara திரைப்படத்துல தான் வந்து அவர் வந்து நல்லவராக காட்டுறாரு, அவருடைய பர்சனல் லைஃப்ல வந்து மிகவும் மோசமானவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமா பதிவு பண்ணியிருக்காங்க.
வரேன் ஒவ்வொன்றுக்காக நான் வரேன். அப்போ இது எதுவுமே பண்ணல. இதில் சட்ட ரீதியாக பண்ண வேண்டியது இதுதான்.
ம்
இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்போ நீங்க சொன்னபடி அப்படி சாபம் விடுறாங்க. இது வந்து அட்டென்ஷன் சீக்கிங். என்னன்னா அவங்களுக்கான அந்த இரக்கத்தை தேடுவது. இது சட்ட நடைமுறை கிடையாது. நீங்க என்னுடைய கிளிப்பிங்ஸை பயன்படுத்திருக்கீங்க, நான் அது அவங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாது. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் தான் அந்த நோட்டீஸ் போயிருக்கும். அந்த நோட்டீஸுக்கு பதில் நோட்டீஸு இல்லை சட்ட ரீதியாக வழக்கு சந்திக்கிறது, இதுதான் நடைமுறைங்க. நீ வெளியில வந்துட்டு நீ நல்லா இருப்பியா, நாசமா போயிடுவ, கார்ல அடிபட்டு செத்துருவ, ஆத்துல விழுந்து செத்துருவேன்லாம் பேசுறதெல்லாம் வந்து
சீமான் போல பேசுறாங்க, சீமான் போல பேசுறாங்க.
சுய இறக்கத்தை கிளப்புற வேலை. இது சட்ட நடைமுறை அல்ல. இன்னொன்று, அந்த கிளிப்பிங்ஸுக்கு இன்னொன்று கேட்குறோம், தரமாட்டிக்கிறாரு. தர்றது தர்றது அவர் இஷ்டம். இது இந்த ஊடகங்கள்ல என்ன பண்றாங்க, ஐயோ nayanthara பாருங்க dhanush எவ்வளோ ஐயோ, ஒரு நடிகைகள் ஒரு 5-6 பேர் வந்து லைக்லாம் போடுறது எல்லாம் பண்றது. ஒரு அம்மா ஐஸ்வர்யா ராஜேஷ் போட்ட உடனே அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சு போல, டக்குன்னு அன்லைக் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் எல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஊடகங்களை வந்து சட்ட ரீதியாக தான் அணுக முடியும். சட்ட ரீதியாக அணுகணும்னா dhanush தயாரிப்பாளர், அவருடைய கிளிப்பிங்ஸை இவங்க பயன்படுத்துகிறாங்க. அதில் எந்த பிரச்சனையோ அவர் நோட்டீஸ் விட்டுருக்காரு.
சரி, அவங்க நட்பு ரீதியா கூட பயன்படுத்திக்கலாம் இல்ல? சரி, என்னுடைய நண்பர்
தாராளமாக நான் தான் சொல்கிறேனுங்க, ஆப்ஷன் இருக்குங்க, நான் தான் சொல்கிறேனே.
அப்படி அந்த உரிமையா எடுத்திருக்கலாம்ல.
அப்போ ஒரு 3 நிமிஷம் உரிமையாக ஒரு விளம்பர படம் கேட்டு வாங்கி தரீங்களா nayanthara நடிக்கிறதுக்கு? ஒரு 30 செகண்டு
பல கோடி வியாபாரி.
உரிமையாக நட்பு ரீதியாக நடிச்சு கொடுங்கன்னு அப்படிலாம் கிடையாது. அது அவர் இஷ்டங்க. இப்போ ஒருவேளை dhanush எடுத்துக்கங்க அப்படின்னா முடிஞ்சிட்டு இருக்கோம் மேட்ரு. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை நோட்டீஸ் அனுப்புறாங்கன்னா சட்டம் அந்த இடத்துல சட்டம் வந்துடுது. சட்டம் வந்த பிறகு நீங்கள் சட்ட ரீதியாக சந்திக்கிறது தான் கரெக்டு. அதை விட்டு வெளியில வந்து சாபம் விடுறது, புலம்புறது, அதெல்லாம் அப்படி பார்த்தா நீங்க Vignesh Sivan உக்கு லைஃப் கொடுத்ததுல பெரிய ஆளு dhanush தான். அதை அவரே அவர் ட்வீட்ல போட்டிருக்காரு, என் லைஃபே நீங்க தான் மாற்றி அமைச்சிங்க, உயிர் உள்ளவரை மறக்க மாட்டேன்னு. இன்னைக்கு என்ன பண்றாரு, அந்த 10 கோடி ரூபா கேட்டு போட்ட அந்த கிளிப்பிங்ஸுக்கான அந்த இது டெஃபர்மேஷன் நோட்டீஸ் அனுப்பிச்சார்ல, அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் பாருங்கன்னு தூக்கி போடுறாரு. இதுவும் dhanush உக்கு வலு சேர்க்கும். இந்த மாதிரி வெளியில திட்டுறதும் நான் நோட்டீஸ் அனுப்பிச்சேன், என் புகழை கெடுக்கிற விதமாக, என்னை பற்றி என்னுடைய சினிமா புகழை சீரழிக்கும் விதமாக அவதூறாகவும் இழிவாகவும் nayanthara பொது வெளியில அறிக்கை வெளியிட்டிருக்கார், இது எனக்கு மன உளைச்சல் ஏற்படுது, மறுபடியும் ஒரு நோட்டீஸ் அனுப்பலாம். அது nayanthara வுக்கு மேலும் சிக்கலை கொண்டு வந்து சேர்க்கும். இது யார் இந்த ஐடியா கொடுத்தாங்க என்ன எதுவுமே எனக்கு புரியல. அவங்களுடைய வழக்கறிஞரை கேட்டாலே தெரியும் இதுக்கு இதுதான் ரூட்டுன்னு. அதை தாண்டி இந்த மாதிரி திட்டுறதெல்லாம் வந்து பெரிய சிக்கலை கொண்டு வந்து வரும்.
மார்க்கெட் இல்லை அப்படின்னு சொல்லி பப்ளிசிட்டி பண்ணதுக்காக இப்படி ஒரு செய்தியை வந்து அவர் பண்ணியிருக்கலாமா?
இன்னொரு தகவல் சொல்றாங்க, 18ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த இப்போ நம்மளே பேச வச்சுட்டாங்கல்ல, நெட்ஃபிளிக்ஸ்ல வரப்போகுது. அப்போ வர்றதுக்காக பேச வைக்கிறதுக்காக இந்த அறிக்கை. மாப்பிள்ள நான் வந்து இப்போ ஒன்று அடிக்கிறேன், எந்த ரிலீஸ் ஆகுது, நீ உன் படம் ரிலீஸ் ஆகுற அன்னைக்கு என்னை பற்றி ஏதாவது அடிச்சிக்கோ, அன்னைக்கு நீ விளம்பரம் தேடிக்கோ. இது சினிமாக்கார வேலை. இன்னும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், கமிஷன் ஆஃபீஸ் நம்ம எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஆமா
திடீர்னு ஒரு நடிகை வருவாங்க, டைரக்டர் என்ன இது பண்ணிட்டாரு அது பண்ணிட்டாரு.
ஆமா
கடைசியாக ஒரு நடிகை வந்தாங்க, நஸ்ரியான்னு, என் இடுப்பை எடுத்துட்டாரு அப்படி இப்படின்னு புகார்.
ஆமா
நம்ம ஆட்களுக்கு உலகத்திலேயே அதுதான் பெரிய செய்தி. எல்லாரும் போய் கேமரா போட்டு நின்றுட்டு இருக்கிறோம். இவங்க போயிட்டு கூப்பிட்டு வராங்க, அந்த ஒரு எஸ்ஐ கூப்பிட்டு வராங்க.
ஆமா
அந்த அம்மா எங்களெல்லாம் தாண்டி போயிட்டாங்க. நஸ்ரியா அதுன்னு தெரியாது யாருக்குமே. அப்புறமா மேலே ஏதோ தூக்கிட்டு ஓடினாங்க. கொஞ்ச நாள் பொறுத்து அந்த என்ன படம், இந்த படம், அந்த படத்துல இப்படி காமிச்சிட்டாங்க, படத்தோட டைரக்டர் யாரு, இவரு, இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுது, அப்போ ரிலீஸ் ஆகுது, எல்லாம் போச்சு. அதற்கு பிறகு கொஞ்ச நாள் பொறுத்து அந்த அம்மா வந்து இல்லை இல்லை டைரக்டர் என்னிடம் விலைக்கு சொல்லிவிட்டார், ஏன் இடுப்பை எடுத்தேன்றதை விலைக்கு சொல்லிட்டனால நான் புகாரை வாபஸ் வாங்குகிறேன்.
வாபஸ் வைக்கணும்.
அப்போ அதோடைய விளைவு என்ன, அதோடைய நோக்கம் என்ன? படம் ப்ரமோஷனு.
ப்ரமோஷன்
கொஞ்ச நாள்ல நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஞாபகம் இருக்கா?
கண்டிப்பா.
யாராவது படம் ரிலீஸ் ஆகும்னாங்க, படம் ரிலீஸா?
ம். அதுதான் நம்ம கேட்கறது.
நம்ம கேள்வி அதை தான் இருந்தது. அப்போ சேம் அதே தான் இந்த மேட்ருலையும் இவங்களுடைய இதுக்கு பரபரப்பாக பேசணும். ஊடகங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்தா அவங்க பிஆர்ஓ கேட்பாங்க, அது கேட்பாங்க, இது கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு அறிக்கையை dhanushகிட்டே சொல்லிட்டு விட்டா கூட வேலை முடிஞ்சது. அதுக்காக கூட இருக்கலாம்.
இருக்கலாம். அப்புறம் இன்னொன்னு, உங்களுக்கு வந்து அவளை nayanthara வந்து ஆரம்பத்துல இருந்தே சரி ஒரு சர்ச்சைக்குரிய நடிகையாக தானே ப்ரமோஷன் பண்றாங்க மீடியா. எந்த இது இருந்தாலும் சரி, ஆரம்ப காலத்துல இருந்து இது வரையும் சரி, அவங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய பிரபலங்கள்லாம் வந்து அவங்களோட இணைக்கப்பட்டு பேசப்பட்ட காலகட்டங்கள்லாம் இருக்கு. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
அதாவது இந்த 18க்காக தான் அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு ஊடகங்கள் எல்லாமே பேசும். ஐயோ பாவம் nayantharaன்னு கொஞ்சம் பேர் பேசுவாங்க. கொஞ்சம் பேர் சட்டம் தெரிஞ்சவங்க இதில் என்ன பிரச்சனை இருக்குது, இதில் nayanthara சைடில் ஒன்றுமே இல்லை அப்படின்றது வரும். அது மொத்தத்தில் இந்த டாக்குமெண்ட்ரி சம்மந்தமான ஒரு விவாதத்தை கிளப்பி விட்டார்கள். இப்போ அதை நோக்கி போகணுன்னா என்ன டாக்குமெண்ட்ரி அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
இப்ப எல்லாம் அதுவே பேசும் பொருள் ஆயிடுச்சுல்ல, அவங்க என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கே ஒரு பப்ளிசிட்டி தானே.
அதான் சொல்கிறேன். அப்போ அந்த இலவச பப்ளிசிட்டிக்காக ஒன்று.
ம்.
ரெண்டாவது, ஒருவேளை இது சட்ட ரீதியான பிரச்சனையாக இருக்குன்னா மேலும் ஒரு சிக்கலை இவங்க தேடிட்டதுனால இன்னொரு நோட்டீஸு dhanush சைட்லேருந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா பொதுவெளியில் அவதூறு பண்ணுறதுன்னு. அப்போ அதுக்கும் சேர்த்து Vignesh Sivan உம் இவங்களும் பதில் சொல்லணும். அந்த கிளிப்பிங்ஸை தூக்கி போட்டார்ல, அதுலேயும் கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சட்ட ரீதியாக நடக்கிறது நான் சொல்கிறேன். மற்றபடி சினிமாவில் கூப்பிட்டு மறுபடியும் யாராவது வச்சு பஞ்சாயத்து பண்ணி ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு முடிச்சாலும் முடிச்சிக்கலாம். நம்ம ஊடகங்களுடைய நிலைமை என்னென்னா, அப்படின்னோன்னா ஐயோ ஐயோன்னு ஆடணும் அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சிடலாம்.
முடிஞ்சிடும்.
ஒருத்தர் ட்விட்டரில் கூட போட்டிருந்தார், போட்டு வெட்டு குத்து சண்டைன்னு போடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் கட்டி பிடிச்சிட்டு நாம் அன்பை விதைக்கவே பிறந்தோம் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. நம்ம அதையும் கேட்டுக்கணும் அப்படின்னு. அதனால் இந்த சினிமான்றது சினிமாவுக்கு பின்னாடி போகிறது, இன்ஃப்ளூயன்சர் வச்சு படங்களை ப்ரமோட் பண்ணுறது, இந்த படங்களை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா அமரன் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமரன்னோன்னா அது ராணுவ வீரர் படம்னோன்னா வலதுசாரிகள் எடுக்கிற படம்னு ஒரு டீம் இறங்கி காலையிலேயே படம் ஒன்றுமே இல்லைங்க, மோசம் மோசங்க இருந்துச்சு. அவங்க அந்த பட நிறுவனம் முதல் வரையாக வச்சு ரிவ்யூ பண்ண வச்சோன்னா, ஓ நம்ம ஆளுங்க எடுத்த படமான்ட்டு டக்குன்னு அப்படியே பல்ட்டி அடிச்சு படம் ஆஹா ஓஹோ சூப்பர்ன்ட்டாங்க.
அப்படியே இது பண்ணிட்டு
அந்த சைடு ராணுவம்னா வலதுசாரிகளும் அவங்களும் சூப்பர் சூப்பர்ன்ட்டாங்க. எல்லாரும் பாராட்டோன்னா படம் சூப்பர். இன்னொரு படம் கங்குவா வந்திருக்கு, அது தப்போ ரைட்டோ நீ ஏன் போய் 4 மணிக்கு பார்க்குற? ஐயோ ப்ரோ தாங்க முடியல ப்ரோ, வேணாம் ப்ரோ பார்க்காதீங்க ப்ரோ அப்படி இப்படின்னு நெகட்டிவ், ஃபுல் நெகட்டிவ் விமர்சனம் அந்த படத்தை கிட்டத்தட்ட ஓச்சி தள்ளுற அளவுக்கு பண்ணுறாங்க. அப்போ படம் போட்டு எடுக்கிறவனுக்கு ரிவ்யூ சொன்னது ஒரு காலம் போய் யூடியூபர்ஸ் எல்லாம் போய் நின்றுக்கிட்டு அங்கே படம் பார்த்துட்டு வர்ற இவங்க அவங்கள்ட்ட கண்டபடி அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அதை பதிவு பண்ணி அதை ட்ரோல் பண்ணி அதை அதிகமாக
மக்களிடம் கருத்து கேட்கறது. ஒரு 500 கோடி வந்து செலவு பண்ணதை வந்து 5 நிமிஷத்தில் முடிச்சிடுவாங்க.
காலி பண்ணி விட்டு போகிற ஏற்பாடு தான் நடக்குது.
ஓகே, இது இந்த அதாவது வந்து எனக்கு ஒரு பெருத்த சந்தேகம், இது தனிப்பட்ட முறையில் கேட்க கேள்வி இல்லை. nayanthara வந்து தொடர்ந்து வந்து சர்ச்சைக்குள் மாட்டிகிட்டே இருக்காங்களே, அதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கு?
பிரபல நடிகைன்றதுனால அவங்களுடைய சார்ந்த செய்திகள் எல்லாமே அவங்க தும்முனா கூட செய்தி ஆக்கிறதுக்கு நான் இப்போ தான் சொன்னேன்.
ம்
முன்னையாவது ஒரு சினிமாக்குன்னு சில பத்திரிகைகள் இருக்கும், பொதுவாக பத்திரிகைகள் தனியாக இருக்கும். சினிமா பத்திரிகைகள் நடிகைகள் தான் தன் காலை எடுத்து தானே நடந்தார், வெளியே வந்து அவர் காலாலே அவர் செருப்பை போட்டார், காரில் உட்காரும் போது கதவை அவரே சாத்தினார், இப்படிலாம் நடிகைகள் எவ்வளோலாம் வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்கன்னுலாம் போடுவாங்க.
செய்தியா
அதெல்லாம் இப்போ யூடியூப் இந்த சமூக ஊடகங்கள் வந்தோன்னா அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. அதுலேயும் நீங்கள் யூடியூப்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக இப்போ இருக்கிறாங்க. ஆக்சுவலாக யூடியூப்பு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டாக்குமெண்ட்ரி மாதிரி பண்ணலாம், ஸ்டோரி பண்ணலாம், ஸ்கிரிப்ட் வச்சு ஸ்டோரி பண்ணலாம். அந்த மாதிரிலாம் யாருக்கும் பண்ண தெரியல. ஏன்னா ஸ்கிரிப்டே எழுத தெரியாது, யோசிக்க தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கேமரா இருக்குது, மைக் இருக்குது, எங்கேயாவது போய் அதுலேயும் பொழப்பு எப்படி ஓடுதுன்னா ஒரு சினிமா இதுனா ஒரு 300 பேர் போய் மைக்கை போட்டு நின்றுக்கிறது. ஏதாவது பிஆர்ஓ கவனிச்சானா அதில் அன்னைக்கு ஒரு 4 இடம் போனோன்னா கொஞ்சம் ஒரு பொழப்பு ஓடுறது. ரெண்டாவது எதையாவது யாராவது பேசிட்டாங்கன்னா அதை எடுத்து, அதுவும் இப்போல்லாம் வந்து கெட்ட வார்த்தையில் பேசுறதெல்லாம் எடுத்து அதை கட் பண்ணி போடுறது, அதெல்லாம் வந்து கட் பண்ணி போடுறது, அதை பார்க்குற ஒருத்தன் ஓ இப்படிலாம் பேசலாம் போலன்னு சொல்லிட்டு பேசுறது.
ரொம்ப அனாவசியமா. ஆமா,
இந்த ஒரு சென்சார் இதுன்றதுல இல்லை, அவ்வளோ கேவலமாக பேசுறது எடுக்கிறது போடுறதுன்னு. ரெண்டாவது ஒரு எத்திக்ஸ் தெரியல. ஏன்னா யார் வேணா வந்துடுறாங்க போயிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தனிநபர் வாழ்க்கை, யாரை பற்றியாவது பேசணும் அப்படின்னா ஒருத்தர் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுன்றது, அவர் வாட்டில் என்ன வேணால் திட்டுவார், அதை எடுத்து பிரபலம் பண்ணுவார்.
எதை வேணா திட்டுவாரு, யாரை வேணா டேமேஜ் பண்ணுவாரு.
நோட்டீஸ் வந்தால் நீங்கள் பார்த்தீங்கல்ல சமீப கால உதாரணம்லாம், பேட்டி அடி நீ டிஸ்க்ளைமர் போடலாம், பேட்டி கொடுப்பது எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு.
ம் ஆமா ஆமா.
சட்டம் அப்படி இல்லை. கோர்ட்டே என்ன சொல்லுச்சு? தூண்டும் வகையில் கேள்வி கேட்குற நீயும் குற்றவாளிடான்னு.
கேள்வி கேட்கிற நபரும் குற்றவாளி, முதல் குற்றவாளி நீதான் அப்படின்றாப்புல
ஆமாம், அப்போ நீ எனக்கு என்னன்னு எடுத்துட்டு தப்பிச்சு போகலான்னு நினச்சா சிக்குனா நெறியாளரையும் சேர்த்து உள்ள வச்சிருவாங்க. அப்போ ஒரு என்ன ஃபேக்டு என்ன இது அப்படின்றத பேசணும். அது பேசுறதுக்கு எனக்கு முடியாது. எனக்கு என்னன்னா, ஒருத்தர் வருவார், அவர் கண்டமே நீ திட்டுவார், அந்த வீடியோ வந்து 1 லட்சம் போயிடும். உடனே நான் பார்ப்பேன், அவர் எவ்வளோ ரேட்டு, 2000 3000. சரி அவர் கூப்பிட்டு உட்கார வச்சு அதே சப்ஜெக்டை திட்ட விடுறது. அவரும் அந்த வாங்கின காசுக்கு நல்லா திட்டுவார்.
பேசுறது
உடனே அதை எடுத்து போட்டால் இவங்களுக்கு ஒரு 75,000 50,000. உடனே இதை பார்க்குற இன்னொருத்தர் இது இப்படி தான் பல பேருடைய பொழப்பு ஓடுது. இது வந்து போவோம், கொஞ்ச நாள் போவோம், அதுக்கப்புறம் அது அப்படியே வீழ்ந்துடும். நீங்கள் நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தது, இந்த ஆபாசம், தனிநபர் தாக்குதல், இந்த மாதிரி விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள்லாம் யார் யார் தொட்டாங்களோ அந்த பத்திரிகையாளர்களும் ஒன்றும் இல்லாமல் போயிருக்காங்க.
நிக்காது,
அந்த செய்தியாக்குன அந்த இது நிறுவனங்களும் ஒன்றும் இல்லாமல் போயிருக்கு.
காணாம போயிருங்க.
கொஞ்சம் பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான் ஏனோ தானோன்னு. ஆனால் பெரும்பாலும் நீங்கள் கரெக்டான ஒரு அரசியலோ கரெக்டான ஒரு விஷயமோ எதையுமே கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா என்றைக்கு வேணால் நீங்கள் நிலைச்சு நிற்க முடியும்.
நிச்சயமா முத்தலீப், அதாவது வந்து யூடியூப் சேனல் நடத்துறது வந்து எத்திக்ஸோடு பண்ணணும், தனிநபருடைய தாக்கத்தில் இருக்கக்கூடாது, ஏனோ தானோ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கீங்க. அதே போல nayanthara மீது வந்து மீண்டும் ஒரு வழக்கு பாயும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.